கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த புதிய நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக இருப்பதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை ஆதியாகமம் 12:2. நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன். ஆமேன். இந்த வாக்குத்தத்தம் யாருக்கு கொடுக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆபிரகாமுக்கு தேவன் கொடுத்தருளினார். ஆமேன். இந்த வாக்குத்தத்தம் ஆபிரகாமுடைய வாழ்க்கையில அப்படியே நிறைவேறுச்சா அப்படின்னு பார்த்தா அப்படியே நிறைவேறியது. ஆமேன். இந்த வாக்குத்தத்தத்தின்படியே கர்த்தர் என்ன செய்தார்? ஆபிரகாம் வாழ்க்கையில கிரியை செய்து அதை நிறைவேற்றினார். ஆமேன். நமக்கும் கூட ஆண்டவர் என்ன செய்கிறார்? இந்த மாதிரி வாக்குத்தத்தங்களை கொடுக்கிறார். ஆனா அந்த வாக்குத்தத்தங்கள் கொடுக்கிற தேவன் நம்முடைய வாழ்க்கையில அந்த வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றவும் விரும்புகிறார். அப்ப நம்ம கிட்ட இருந்து என்ன எதிர்பார்க்கிறார் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, ஆபிரகாம் வாழ்க்கையில இந்த வாக்குத்தத்தத்தை கொடுத்தார். கொடுத்தபடியே ஆபிரகாம் வாழ்க்கையில அந்த வாக்கை நிறைவேற்றினார். ஏன், எப்படி நிறைவேற்ற முடிஞ்சது அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, வாக்கு பண்ண தேவனும் நம்ம கூட இருக்கிறார். அதே போல வாக்கு பண்ண தேவனோடு நம்மளும் கூட இருக்கணும், கூட நடக்கணும், அவர் கூட நடக்கணும். நம்முடைய வாழ்க்கையில அவர் ஒரு காரியத்தை செய்வேன்னு சொல்லி வாக்குத்தத்தம் கொடுத்திருந்தாரானால் அதை நிச்சயம் நிறைவேற்றுவார். ஆனா அவர் நிறைவேற்றுகிற வரைக்கும், நிறைவேற்றின பின்பதாகவும் கூட நாம் அவரோடு நடக்கிற அந்த அந்த உறவின் ஐக்கியத்தை என்ன செஞ்சிடக்கூடாது, விட்டுவிடவே கூடாது. அப்படி நாம் விட்டு விட்டோமானால் அவர் நமக்கு வாக்கு கொடுத்திருந்தாலும் அந்த வாக்கு நிறைவேறாது. நீங்க இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா, எகிப்திலிருந்து புறப்பட்ட அந்த ஜனங்கள் இருக்காங்க இல்லையா, அந்த ஜனங்கள் புறப்பட்டப்ப கர்த்தர் வாக்குத்தத்தம் கொடுப்பார் அவங்களுக்கு. என்ன வாக்குத்தத்தம் கொடுப்பாருன்னு பார்த்தீங்கன்னா, நான் பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்தை உங்களுக்கு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி வாக்குத்தத்தம் கொடுப்பார். ஆனா அதை புறப்பட்ட ஜனங்கள்ல யார் சுதந்திரிப்பா அந்த வாக்குத்தத்தத்தைன்னு பார்த்தீங்கன்னா, காலேபும் யோசுவாவும் மட்டும்தான் சுதந்திரிப்பாங்க. மற்ற எல்லாரும் உள்ள போனதெல்லாம் அவங்களுடைய அடுத்த சந்ததி தான் அந்த வாக்குத்தத்தத்தை சுதந்திரிக்கிறாங்க. அப்போ புறப்பட்ட ஜனங்கள் யாருமே அந்த வாக்குத்தத்தத்தை சுதந்திரிக்கவில்லை. ஏன் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, ஆண்டவர் அவங்களோட கூட உண்மையுள்ளவராய் நடந்து வந்து கொண்டே இருந்தார், கூடவே இருந்தார் இஸ்ரவேல் ஜனங்களோட. ஆனா அவங்க ஆண்டவரோட என்ன செய்யல, நடக்கவில்லை. அவிசுவாசமா இருந்தாங்க, முறுமுறுத்தாங்க, ஆண்டவருக்கு கோபமூற்ற செயல்களை செய்தாங்க. இப்படி செய்தது நிமித்தமாக அவங்களுக்கு வாக்கு கொடுக்கப்பட்டிருந்தும் அந்த வாக்குத்தத்தத்தை அவங்களால சுதந்திரிக்க முடியல. அதனால ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு சொல்லுகிற காரியம், அவர் என்னதான் உங்களுக்கு வாக்குத்தத்தம் செய்திருந்தாலும் வாக்குத்தத்தம் செய்தவரோடு உங்கள் பயணம் தொடரும் போது மட்டும்தான் நீங்க ஆர்வத்தோடு அவரோடு நீங்க பயணிக்க பயணிக்க அவர் நிறைய காரியங்கள் உங்களுக்கு கற்றுத் தருவார். ஆபிரகாமுக்கு நிறைய காரியங்களை கற்றுக் கொடுத்தார். அதே போல இந்த வாக்குத்தத்தத்தை சுதந்திரிக்கிற பாதையில நமக்கு நிறைய காரியங்களை கர்த்தர் கற்றுத் தருவார். அதனால கர்த்தரோடு பயணிக்கிறதற்கு ஒரு முடிவெடுங்க. கர்த்தருடைய வாக்குத்தத்தம் உங்களுக்கு கிடைச்சிருக்குதா? ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுங்கன்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட ஜெபிங்க. அதோடு மட்டும் நின்று விடாமல் கர்த்தர் உங்களை எந்த பாதையில அந்த வாக்குத்தத்தத்தை சுதந்திரிக்க நடத்துகிறாரோ அந்த பாதையில கர்த்தரோடு நீங்களும் ஆர்வத்தோடு ஆசையோடும் அவர் மேல அன்பு வைத்து அவரை நேசித்து அவர் கூட நடக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவர் உங்களுக்கு வாழ்க்கையில கொடுத்த அந்த வாக்குத்தத்தமானது நிறைவேறும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென். அதனால இந்த வார்த்தை இன்றைக்கு பெற்றுக்கொண்டிருக்கிறோம். ஆபிரகாம் வாழ்க்கையில நிறைவேறியது உங்களுடைய வாழ்க்கையில என் வாழ்க்கையில நிறைவேற வேண்டுமானால் நாம் ஆபிரகாமை போல அவரோடு பயணிக்க வேண்டும், அவரோடு நடக்க வேண்டும், அவரை உறுதியாய் பற்றி கொள்ள வேண்டும், அவரை நேசிக்க வேண்டும், அவருக்கு கீழ்ப்படிய வேண்டும். இதையெல்லாம் நீங்க செஞ்சீங்கன்னா நிச்சயமாக உங்க வாழ்க்கையில அவர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை அவரும் கண்டிப்பாக நிறைவேற்ற உண்மையுள்ளவராயிருந்து நிறைவேற்றி அவருடைய நாமத்தை உங்க வாழ்க்கையில மகிமைப்படுத்துவார். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படியே வாக்குத்தத்தம் எங்களுக்கு நீர் கொடுத்திருக்கிறீர், அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அந்த வாக்குத்தத்தத்தை சுதந்திரிக்கிற பாதையில உம்மை நேசித்து உமக்கு கீழ்ப்படிந்து உம்மோடு நாங்கள் பயணிக்க, உம்மோடு ஒவ்வொரு நாளும் நடக்க, அந்த வாக்குத்தத்தத்தை நாங்கள் சுதந்திரிக்க தேவன் எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் நொடியும் கிருபையை தருவீராக. நீர் அப்படியே செய்கிற உம்முடைய கிருபைகளுக்காய் உமக்கு நன்றி அப்பா. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.